ஹலோ மக்களே, சிவா அயலி செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ரித்திகாவும் எப்படியாவது அயலியை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அயலி எதிர்த்து ஒரு சூழ்ச்சி பண்ணி வைக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்திராணியும் அயலிக்கு ஆதரவாக இருந்து ரித்திகாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் நம்ம சிவா தான் அந்த வீட்டோட வாரிசுன்னு நிரூபிச்சிட்டாங்களா? வீடியோக்குள்ளே போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சிவாவும் அயலிக்கிட்ட அக்கா கொடுத்த 4 நாளுக்குள்ள எப்படியாவது உண்மையை நிரூபிச்சாகணும். நமக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே ஆதாரம் சூரிய நாராயணன் நாங்கள் தான். அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சாதான் எல்லா டீட்டெயிலுமே தெரிய வரும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அயலியும் ஆமாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்குது. என்னைக்கு அவங்கள பார்த்துட்டு வந்தோமோ அதுக்கப்புறமா அவங்கள காணவே இல்லையே, எங்கே போயிருப்பாங்க என்னன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலியும் அவங்களோட டீம் கிட்ட எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன்ல, அவங்களோட பேர் சூரிய நாராயணன், அவங்களோட அட்ரஸ் எல்லாத்தையுமே அனுப்பி வைக்கிறாங்க. சீக்கிரத்தில் அவங்க எங்கே இருக்காங்களோ அதோட டீட்டெயில் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த டீமில் உள்ளவங்களும் இது யார் மேடம்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம அயலியும் சிவாவுக்கு தெரிஞ்சவங்க தான், உதய பெருமாள் தான் சிவாவோட அப்பா அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஒரே சாட்சி இவங்க தான். நாங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போதே அவங்கள வீட்டில் காணவே இல்லை. நாங்களும் பல இடத்துல தேடி பார்த்தோம், ஆனால் அவங்க கிடைக்கவே இல்லை. அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இவங்களை பற்றின எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடைசியாக யாரை மீட் பண்ணாங்க, இப்போ எங்கே போயிருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே எங்களுக்கு தெரிய வரணும்னு சொல்லி வைக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த டீமும் எல்லாத்த பற்றியுமே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சூரிய நாராயணர் பற்றி கொஞ்சம் டீட்டெயில் கிடைக்குது. அதை நம்ம அயலி சிவா கிட்ட கொடுக்கும்போது சிவாவும் அயலியும் சேர்ந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தயாராகிறாங்க. அயலியும் சிவா கிட்ட நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, கூடிய சீக்கிரத்தில் அவங்கள கண்டுபிடிச்சாலே நமக்கு எப்படி இருந்தாலுமே ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்கும், அவங்கள வச்சு நம்ம நிரூபிச்சிடலான்னு சொல்லிட்டு நாம சிவாவும் அயலியும் சேர்ந்து அதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க. அப்படி நம்ம சிவாவும் அயலியும் போயிட்டு இருக்கும்போது சிவாவும் இன்னைக்கு நம்ம பூ கொடுத்தா அதை பற்றி எதுவுமே அவ அடுத்து பேசவே இல்லையே, வேலண்டைன்ஸ் டே வேற வரப்போகுது, இந்த வாட்டி அயலிக்கிட்ட நம்ம மனசுக்குள்ள இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் யோசனை பண்ணிட்டு வரும்போது அயலியும் அதை பார்த்துட்டு என்ன சிவா ஏதோ மனசுக்குள்ள நினைச்ச மாதிரி இருக்குது, இப்பவே பைக்கை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு இறங்குறாங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சாகணும், நீங்க மனசுக்குள்ள ஏதோ யோசிச்சிங்க, அது என்ன அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்கும்போது சிவாவும் என்னது இது, இவ கரெக்டாட்டு கண்டுபிடிச்சிட்டா, நம்ம மனசுக்குள்ள யோசிச்சது இவளுக்கு எப்படி தெரியும்? சரி சிவா பேசாம இதுதான் சரியான சான்ஸு, அயலி கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிடு, நம்ம மனசுக்குள்ள இருக்கத ஒன்றுதான் லவ் பண்றேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் மனசுக்குள்ள யோசிக்கும் போது நம்ம அயலியும் என்னடா தெரியாம நம்ம கேட்டுட்டோமோ, வேற ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா இப்போ அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றது கூட நமக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு குழம்பிட்டு இருக்காங்க. என்னதான் மனசுக்குள்ள அப்படி இருந்தாலும் நம்ம அயலியும் அதை நான் கேட்டுட்டே இருக்கேன்ல அப்படின்னு பிடிவாதம் பிடிக்கும்போது நம்ம சிவாவும் இவ ஒருக்கா பிடிவாதம் பிடிச்சிட்டானா அதை விட்டு போகவே மாட்டாளே, எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவாவும் அயலிக்கிட்ட லவ் சொல்ல வரும்போது அயலியும் சரி நமக்கு தான் நிறைய வேலை இருக்கே, இதோட விடுறேன், தேவையில்லாமல் மனசுக்குள்ளே போட்டு ஏதாவது குழப்பிக்காதுங்கன்னு சொல்லிட்டு நம்ம அயலி சிவாவை பார்த்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு கட்டத்தில் நம்ம சிவாவும் அயலியும் சூரிய நாராயணனை தேடி கிளம்பும்போது அந்த இடத்துல நம்ம சூரிய நாராயணன் இல்லைன்னே சொல்லலாம். அதை பார்த்த உடனே நம்ம சிவா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அயலியும் சிவா கிட்ட வந்து நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதுங்க, அதான் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குல்ல, அதுக்குள்ளே எப்படியாவது உண்மையை நிரூபிச்சிடலாம், வருத்தப்படாதுங்கன்னு சொல்லும்போது சிவாவும் நீ என்னைக்கும் என் பக்கத்துலேயே இருக்கணும் அயலி, நீ பக்கத்தில் இருந்தாலே எனக்கு ரொம்பவே தைரியமாக இருக்குது, இந்த உண்மையை நிரூபிக்கிறதுல என்னை விட உனக்கு தான் ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்குது, நான் என்னை விட உன்னை தான் அதிகமாக நம்புகிறேன் அயலி, நீ எப்படியுமே கண்டுபிடிச்சிருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், சரி இப்போதைக்கு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ரித்திகாவும் இந்த வீட்டில் அந்த அயலிக்கு தான் ரொம்பவே மதிப்பு இருக்குது. எப்பவுமே அந்த இந்திரா என்னடானா அயலி சிவாவுக்கு தான் ஆதரவாக பேசிட்டே இருக்கா, இது இப்படியே போனால் சரியே வராது, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவும் அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி அயலி எப்படியோ நிம்மதியாக இருக்கக்கூடாது, அன்னைக்கு வீட்டுக்கு வந்த ஒருத்தங்க என்னை எப்படி அடித்து அவமானப்படுத்துனாங்க, அதே மாதிரி இந்த அயலியும் அவமானப்பட்டு நிற்கணும்னு சொல்லிட்டு நம்ம ரித்திகாவும் ஒரு பிளானை போடுறாங்க. சரி பேசாமல் அவங்க அம்மாவை பற்றின ஏதாவது ஒரு விஷயத்த மீடியாவில் வர வச்சிட வேண்டியதான்னு ரித்திகாவும் மோனிகா உதவியோட அர்ச்சனாவை பற்றின ஒரு டீட்டெயிலை நியூஸில் வர வைக்கிற மாதிரி ஒரு செயலை செய்கிறாங்க. அந்த சமயத்தில் ரித்திகாவும் செல்வநாயகி எல்லாரும் வீட்டிலேருந்து நியூஸ் கேட்கும்போது நியூஸ்லேயும் நம்ம அர்ச்சனாவோட ஃபோட்டோவை பார்த்து 20 வருடங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஆஃபீஸர் இருந்தாங்க, அதுவும் அவங்க தீவிரவாத கும்பல் கூட சேர்ந்து இந்த நாட்டையே அழிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செயலை பண்ணும்போது இதை பார்த்த நம்ம அயலி அப்படியே பதறி போயிடுறாங்க. என்னது இது, என்னோட அம்மா ஃபோட்டோவை இப்படி போட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, இதுக்கு எல்லாமே காரணம் வீட்டில் உள்ளவங்களா தான் இருக்கும். அயலியும் சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. இல்லை என்னோட அம்மா நிரபராதி, கண்டிப்பாக அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எங்கள் அம்மா ஒன்றும் தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவங்க கிடையாது, இங்கே நியூஸில் வர்றது எல்லாமே தவறான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலி கதற ஆள ஆரம்பிக்கும் போது இதை பார்த்துட்டு இருந்த ரித்திகாவும் நான் நினச்ச மாதிரி தான் நடந்திருக்கு, இதான் ஃபர்ஸ்ட் அயலி, இனி போக போக தான் உனக்கு இருக்கு, கண்டிப்பாக நான் இதை விட போறது இல்லை, இனியும் நீ அழதான் போற அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவும் அயலியை பார்த்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சிவாவும் அயலிக்கிட்ட, அயலி கொஞ்சம் பொறுமையாயிரு, நியூஸ்ல சொல்றதெல்லாம் அதெல்லாம் சரியாயிடுமா, நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, எந்த பிரச்சனையும் வராது, உங்க அம்மா மேல தப்பு இல்லைதான் அப்படின்னு சொல்லும்போது அயலியும் என்ன நடந்தாலுமே என் அம்மா மேல ஏன் தான் இப்படி தவறு சொல்றாங்கன்னு புரிய மாட்டேங்குது, எங்க அம்மா நிரபராதின்னு சொல்லிட்டு கத்தும் போது நம்ம இந்திராணி அயலிக்கு ஆதரவா இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல செல்வநாயகி ரித்திகாகிட்ட வந்து நல்ல வேலை செய்த ரித்திகா, ஒன்னால தான் இந்த அயல் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறா, இதெல்லாம் தேவைதான் அவளுக்கு அப்படியே சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம அயலிய சிவா ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அயலியும் கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. சிவா நடந்தது எல்லாத்தையுமே பார்த்தீங்களா, இது வரைக்கும் எங்க அம்மாவோட போட்டோவை பத்தி எதுவுமே வெளியில வரல, இப்போ போட்டோவோட போட்டிருக்காங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த ரித்திகாவாக தான் இருக்கும், அவளை தவிர வேற யார் இந்த செயலை செய்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலியும் ரொம்பவே ஆள ஆரம்பிக்கிறாங்க. ரித்திகாவும் செல்வன் ஆகிட்ட இதோட விடாம சரி அந்த அயலி ரூமுக்கு போனாலும் நம்ம விட்டு வைக்கக்கூடாது, அவ எப்படி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் பார்க்க வேண்டியதான்னு ரித்திகாவும் செல்வநாயகியும் வராங்க. அவங்கள பார்த்த உடனே சிவாவும் எதுக்கு ரித்திகா தேவையில்லாம இப்போ வந்துட்டு இருக்கா அப்படி கேட்கும்போது, இல்லை அயலி ரொம்பவே சோகமா இருக்கல்ல, அதனால தான் அவளை சமாதானப்படுத்துறதுக்காண்டி வந்தேன்னு அசால்ட்டா பேசும்போது நம்ம சிவாவும் உன்னோட சமாதானம் எதுவுமே அயலிக்கு தேவையில்லை, நான் பார்த்துக்கலான்னு சொல்றாங்க. ரித்திகாவும் அயலிக்கிட்ட என்ன அயலி எதுக்கு தேவையில்லாம இப்போ இங்கே நடிச்சிட்டு இருக்க, அதான் உன்னோட அம்மா வந்து தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு நியூஸ்லேயே வந்தாச்சு, இதுக்கு மேலே என்ன வேணுமா, நான் சொன்னது எல்லாமே அப்போ உண்மையாக தானே இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட செல்வநாயியும் ஆமாம் ரித்திகா நீ சொன்னது எல்லாமே சரியாக தான் இருந்திருக்கு அப்படி சொல்லும்போது நம்ம ரித்திகாவும் செல்வநாயிட்டா நான் ஒன்றும் சும்மா சொல்லலாத்த, அந்த குடும்பத்துக்கே வந்த ஒரு அவமான சின்னம் தான் இவங்களோட அம்மா, இவங்க அம்மாவோட ஃபோட்டோவை வைக்கிறதே பெரிய பாவம், எங்கள் குடும்பத்துக்கு இன்னை வரைக்கும் ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே இவரோட அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலியோட அம்மா அர்ச்சனாவை பற்றி ரித்திகா செல்வநாயகிட்ட தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் கூட பொறுக்காத நம்ம அயலியும் ரித்திகா பேசாமல் போயிடு, இதுக்கு மேலே நின்றுட்டு இருந்தேன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு ரொம்பவே மிரட்ட ஆரம்பிக்கும் போது ரித்திகாவும் என்னடி பண்ண முடியும், உன்னால் செய்ய முடிஞ்சதை செய்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே கோபத்தில் இருந்த அயலியும் அப்படியே ரித்திகாவை பிடிச்சு கழுத்துல கை வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். இதை பார்த்துட்டு இருந்த செல்வநாயகம் கதறி அழ ஆரம்பிச்சு கொஞ்சம் விடு அயலி பொறுமையாக இருன்னு சொல்லிட்டு எல்லாரும் சமாதானப்படுத்தும் போது இந்திராணி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம ரித்திகாவை இப்படி பண்ணோன்னா அயலியை சமாதானப்படுத்துறாங்க. அதே சமயத்தில் ரித்திகாவும் பார்த்தீங்களா உங்கள் கண்ணு முன்னாடி என்னை என்ன செய்ய வந்துட்டான்னு சொல்லிட்டு சத்தம் போடும்போது இந்திராணியும் சரி நீ எதற்காக இந்த அயலியோட ரூமுக்கு வந்த, அவள் பாட்டுக்கு ரூமுக்கு தானே வந்தா, ஓ மேலே தானே பிரச்சனை இருக்குது, அப்போ எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், நீ தானே அந்த மீடியாவில் இந்த மாதிரி ஒரு நியூஸை வர வச்ச அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணியும் செம மாசாட்டு அந்த ரித்திகாவை வெளுத்தெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இனிமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு நியூஸ் வர மாதிரியோ ஏதாவது உன்னோட அக்கா அயலிய எதிர்த்து சூழ்ச்சி வேலை பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சியேன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது, இந்த வீட்டை விட்டு நீ வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணியை ரித்திகாவை சரியாக வெளுத்தெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம்.